அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மொயின்ரோடு பேஸில் ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோமுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. டபுள் ரோடுங்க, மெயின் ரோடு பேஸுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூளவாடி பிரிவுலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்க, டபுள் ரோடுங்க, மெயின் ரோடுங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. நம்ம பூமிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஃபேக்ட்ரியெல்லாம் இருக்குங்க, கார்மெண்ட்ஸுங்க. பாருங்க, தெரியுது பாருங்க, அதே ஃபேக்ட்ரிங்க. அந்த ஃபேக்ட்ரியை ஒட்டு மாதிரி தான் வந்து பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸுக்குங்க, வேர் ஹவுஸ் கட்டுறக்கு, ஸ்பின்னிங் மில்லுங்க, இது எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. செம்மண் பூமி. பூமி வந்து பார்த்திங்கன்னா ரோடு மட்டத்துக்கு இருக்குது. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, ரோடு மட்டத்துக்கு நல்லா செம்மண் பூமியாக இருக்குதுங்க. இது மோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க எழுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. ஒரு சாதாரணமான மண்ணு தடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது டு அறுபது லட்சம் சொல்கிறாங்க. இது வந்து மெயின் ரோட்டில் மிக மிக குறைவான விலை தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. சூப்பர் லேண்டுங்க. இந்த லேண்டு பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிங்க, ஃபேக்ட்ரி, இந்த ஹாலோ பிளாக்ஸ் எல்லாமே இந்த லேண்டு பக்கத்தில் ப இருக்குதுங்க. உங்களுக்கு எதுக்கு வேணாலும் சூட்டபிள் ஆகுங்க. கமர்ஷியல் லேண்டுங்க. கமர்ஷியல் லேண்டு வந்து இந்த ப்ரைஸில் நீங்கள் வாங்க முடியாதுங்க. எல்லாமே மூணு நாலு கோடி ஓடைங்கனாத்தான் இந்த மாதிரி மெயின் ரோட்டில் வாங்க முடியுங்க. இதுதான் பூமிங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் எல்லாமே இருக்குதுங்க. பாருங்க, ரோடை விட வந்து பூமி ஹைட்டாக தான் இருக்குதுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா நார்த்து பேசிங் வருங்க, வடக்கு பார்த்த பூமிங்க. இந்த மாதிரி ரோடு பேஸில் வந்து பார்த்திங்கன்னா பூமி வாங்குறது ரொம்ப சிரமங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா பூளவாடி பிரிவுலேருந்து பூளவாடியை தாண்டி வரணுங்க. பூளவாடி டு பூளவாடி பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ரெண்டு கோடி அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது இந்த பூமி வந்து ரொம்ப குறைவான ப்ரைஸ் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சூப்பர் பூமிங்க. பாருங்க, அந்த சோளக்காட்டுக்கு ஒட்டு மாதிரி வருங்க.
இதில் வந்து ஒரே ஒரு ஏக்கர் மட்டும் இருக்குதுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரோடு பேஸில் வாங்குறது ரொம்ப சிரமம்ங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு சென்ட் இருக்குதுங்க. நாற்பத்தி அஞ்சு லட்சம் கேட்குறாங்க. ஒரு சென்ட் ஒரு லட்சம் கேட்குறாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ரொம்ப குறைவாக இருக்குதுங்க. வாங்கிக்கங்க, சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.